ibc தமிழின் jallikattu 2024. Pongal பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
டாக்டர் யோகவித்யா எத்னிக் ஹெல்த்கேரின் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
அடுத்தது AMMK பொதுச் செயலர் ttv dinakaran காளை.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
AMMK பொதுச் செயலாளர் டிடி தினகரன் காளை.
தினகரன் மாடுப்பா. ஒரு தங்க காசு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு. மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு இந்த
தம்பி
வர்ற
மாட்டுக்கு.
சீக்கிரமா சீக்கிரமா மாடை கழட்டி விடுங்க.
மாட்டுக்கு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக 1000 ரூபாய் ரொக்க பரிசு.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு சிறப்பு பரிசு. அண்ணாமலை ஒரு தங்க மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு
பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை IPS அவர்கள் சார்பாக 1000 ரூபாய் ரொக்க பரிசு.
சிறப்பு ரொக்க பரிசு அண்ணாமலை சார்பாக.
மாடை அவுத்து விடுங்கப்பா.
இப்ப மாடை வேகமா இருக்குங்கப்பா, மாடை அவருங்க.
ஏ தம்பி கொஞ்சம் வேகமா மாவா கழட்டி விடுங்கப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அப்படியே ஒவ்வொன்றா யோசிச்சுக்கிட்டே இருக்குமா.
ஏப்பா அவ்வளவு லேட்டா இது?
சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு இப்ப மாட்டுக்கார வாப்பா, இங்க இங்க தங்க காசு வாங்கிக்கோ.
இப்ப மாடு பிடிக்க மாடு வெட்டி பரிசு வந்து வாங்கிட்டு போ. டோக்கன் வாங்கு. பாப்பிஸ் மெத்தப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்து
மாட்டுக்காரங்க வா, இங்க வா, மாட்டுக்காரங்க வாப்பா தம்பி.
அடுத்து அங்க ரொக்க பரிசு எங்க
ஏ இங்க வா.
AMMK பொதுச் செயலாளர் ttv dinakaran காளைங்க.
வாங்க.
AMMK பொதுச் செயலாளர் ttv dinakaran காளை.
தங்க காசு அமைச்சர்கிட்ட தங்க காசு வாங்கிக்கோங்க.
AMMK பொதுச் செயலாளர் ttv dinakaran காளை.
இப்போ இந்த
வர வந்தீங்க.
ttv Dinakaran மாடை பாது
கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிள். கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிளுங்க மாட்டுக்கு.
சைக்கிள், ஒரு சைக்கிள்பா.
தரமான மாடியா, தரமான மாடியா. பிடிச்சு பார் மாட்டை, தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், கதறுது, தொட்டு பார், தொட்டு பார்.
மாடு பார், தொட்டு பாரு, அருமையான மாடு. Super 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 super
சூப்பரியா, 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 தரமான முடியா, சூப்பரியா, சூப்பரியா, சூப்பரியா,
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு. டிடி வேணும் மாடு, சூப்பர் மாடு.
ttv சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு
மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்காரன் ஒரே வாங்கினேன்.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
பொதுவு மதி மாடுங்க. AMMK பொதுச் செயலாளர் ttv dinakaran காளை.
இந்த ttv Dinakaran மாடை பாது.
கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிள். கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிளுங்க மாட்டுக்கு.
சைக்கிள், ஒரு சைக்கிள் பா.
தரமான மாடியா, தரமான மாடியா. பிடிச்சு பார் மாட்டை, தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், கதறுது, தொட்டு பார், தொட்டு பார்.
மாடு பாரு, தொட்டு பாரு, அருமையான மாடு. Super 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 super
சூப்பர்யா, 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 தரமான முடியா, சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா,
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு. டிடி வேணும் மாடு, சூப்பர் மாடு.
ttv சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு
மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்காரன் ஒரே வாங்கினேன்.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
பொதுவும் மதிய மாடுங்க.
அடுத்தது AMMK பொதுச் செயலாளர் ttv dinakaran காளை.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
AMMK பொதுச் செயலாளர் டிடி தினகரன் காளை.
தினகரன் மாடுப்பா. ஒரு தங்க காசு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு. மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு இந்த
தம்பி
வர்ற
மாட்டுக்கு.
சீக்கிரமா சீக்கிரமா மாடை கழட்டி விடுங்க.
மாட்டுக்கு பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக 1000 ரூபாய் ரொக்க பரிசு.
இந்த மாட்டுக்கு ஒரு தங்க காசு சிறப்பு பரிசு. அண்ணாமலை ஒரு தங்க மாண்புமிகு அமைச்சர் வழங்கக்கூடிய ஒரு தங்க காசு இந்த மாட்டுக்கு
பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை IPS அவர்கள் சார்பாக 1000 ரூபாய் ரொக்க பரிசு.
சிறப்பு ரொக்க பரிசு அண்ணாமலை சார்பாக.
மாடை அவுத்து விடுங்கப்பா.
இப்ப மாடை வேகமா இருக்குங்கப்பா, மாடை அவருங்க.
ஏ தம்பி கொஞ்சம் வேகமா மாமா கழட்டி விடுங்கப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அப்படியே ஒவ்வொன்றா யோசிச்சுக்கிட்டே இருக்குமா.
ஏப்பா அவ்வளவு லேட்டா இது?
சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு இப்ப மாட்டுக்கார வாப்பா, இங்க இங்க தங்க காசு வாங்கிக்கோ.
இப்ப மாடு பிடிக்க மாடு வெட்டி பரிசு வந்து வாங்கிட்டு போ. டோக்கன் வாங்கு. பாப்பிஸ் மெத்தப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்து
மாட்டுக்காரங்க வா, இங்க வா, மாட்டுக்காரங்க வாப்பா தம்பி.
அடுத்து
ஏ
ரொக்க பரிசு எங்க வாங்க.
அமமுக பொதுச் செயலாளர் ttv dinakaran காலைங்க. அமமுக பொதுச் செயலாளர் ttv dinakaran காலை.
தங்க காசு அமைச்சர்கிட்ட தங்க காசு வாங்கிக்கோங்க.
அமமுக பொதுச் செயலாளர் ttv dinakaran காலை.
இப்போ இந்த ttv Dinakaran மாடை பாது.
கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிள். கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிளுங்க மாட்டுக்கு.
ஒரு சைக்கிள்பா.
தரமான மாடியா, தரமான மாடியா. பிடிச்சு பார், மாட்டை தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், கதறுது, தொட்டு பார், தொட்டு பார்.
மாட்டு பார், தொட்டு பாரு, அருமையான மாடு. Super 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 super
சூப்பர்யா, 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 தரமான முடியா, சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா,
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு. டிடி வேணும் மாடு, சூப்பர் மாடு.
ttv சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு
மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்காரன் ஒரே சாங்கினேன்.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
பொதுவும் மதிய மாடுங்க. AMMK பொதுச் செயலாளர் ttv Dinakaran காளை.
ttv Dinakaran மாடை பாது.
கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிள். கேஜிபி பாண்டியன் சார்பா ஒரு சைக்கிளுங்க மாட்டுக்கு.
ஒரு சைக்கிள் பா.
தரமான மாடியா, தரமான மாடியா. பிடிச்சு பார், மாட்டை தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார், கதறுது, தொட்டு பார், தொட்டு பார்.
மாட்டு பார், தொட்டு பாரு, அருமையான மாடு. Super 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 super
சூப்பர்யா, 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 தரமான முடியா, சூப்பர்யா, சூப்பர்யா, சூப்பர்யா,
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு. டிடி வேணும் மாடு, சூப்பர் மாடு.
ttv சூப்பர் மாடு. இந்த மாட்டுக்கு
மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்காரன் ஒரே சாங்கினேன்.
மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிக்க.
பொதுவும் மதிய மாடுங்க.
ibc தமிழின் jallikattu 2024 Pongal பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
டாக்டர் யோகவித்யா எத்னிக் ஹெல்த்கேரின் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
This Pongal season, come meet the mermaid and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.